ஜனநாயக உரிமை கருத்துக்கள் சொல்வதற்கு, கருத்தை சொல்வதற்கான ஒரு வடிவம் தான் அந்த ரீல்ஸ் எல்லாமே. இல்லாததை சொல்றாங்களா? நீங்க இல்லாததை சொல்லும்போது அவங்க எடுத்து முன் வைக்கிறாங்க. அன்னைக்கு நீங்க ஓடி போய் அழுதாரு இல்ல, இன்னைக்கு இப்போ அன்பில் மகேஷ் இன்னைக்கு ஏன் போய் எங்கேயுமே நிக்க மாட்டுறாரு?
புதுக்கோட்டையில மாவட்ட செயலாளர் வந்து ஆஹ் அவர் சைக்கிள்ல போய் வந்து விளம்பரம் தேடுறாரு, ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தா மக்கள் வந்து எவ்வளவு நாளைக்கு இதெல்லாம் ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் வருது.
ஓ, உதயநிதி இங்கே சைக்கிளில் போனால் அது வந்து வந்து ஆட்சியும் அதிகாரத்தையும் வந்து மேலோங்க செய்கிறதுக்கு, சமூக நீதியை பாதுகாக்கிறதுக்கு, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்கு, இருக்கக்கூடிய சாதிய ஆணவத்தை தட்டி கேட்கறதுக்கு.
ம். ம்.
ஆனால் தம்பி பர்வேஸ் அவர்கள் வந்து சைக்கிளில் போனது வந்து ரீல்ஸ் ரீல்ஸுக்கான மோகம் மோகமாக நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
அமைச்சர் நேரு செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு ஒன்று வெளியில் வந்திருக்கு, அதை பற்றி பேசுங்க.
ம்.
என்ன எஸ்ஐஆர்ன்ற பேரில் மக்களை திசை திருப்பும் வகையில் திமுக தரப்பில் ஒரு கூட்டத்தை அரங்கேற்றிருக்கீங்க, ஏன் அது அரசு தரப்பில் முன்வைக்கல?
அத பத்தி பேசணும் தான் சார், யாரும் இதை பேசாம நிராகரிக்க போறது இல்ல.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் பேசுங்க. அவர் சைக்கிளில் ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் சைக்கிளில் போனது தான் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸான்னு கேட்குறேன்.
இப்போ நீங்க இதை மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லல சார். நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் jaleel அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாழ்த்துக்கள், நலமா இருக்கேன்.
சார், இப்போதான் தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி ரொம்ப ஆளே காணோம், யாருமே பேசல அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருந்தது. இப்போ அறிக்கையில ஆக்டிவா இருக்கிறாங்க. எப்போ அடுத்தது களத்துல ஆக்டிவ் ஆவாங்கன்னு பயங்கர எதிர்பார்ப்போட நாங்களும் சரி மக்களுமே வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. எப்போ ஆக்டிவ் ஆக போறாங்க, நாளைக்கு பொதுக்குழுன்றலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பேச போறாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
களத்தில் இப்போ ஆக்டிவாக தான் இருக்காங்க, எல்லா பக்கத்துலேயும் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே,
இன்றைக்கி கூட கோவையில் பாதிக்கப்பட்ட மாணவிக்காக இன்றைக்கி கோர்பா கோவையில் ஆர்பா ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது.
போராட்டம் பண்ணிருக்காங்க.
இப்படி வந்து களத்தில் வந்து இன்றைக்கி மக்களோட மக்களாக தான் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ச்சியாக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது மக்களுக்கான எந்த நீதிகள் மறுக்கப்படும் போது, மக்களுக்கான தேவைகள் ஏற்படும் போது அந்த இடத்துல சாமானியர்களின் குரலாக வந்து தமிழக வெற்றிக் கழகம் ஒவ்வொரு களத்துலையுமே நின்றுகிட்டு இருக்கிறத பார்க்க தான் முடியுது. இப்போ வந்து தொடர்ச்சியாக அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு கரூர் மக்களை சந்திக்கணுன்றதை அவர் வந்து ரொம்ப ஒரு மனத்துயரத்தில் இருந்தார். கரூர் மக்களை சந்தித்ததுக்கு பிறகு கட்சியினுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு இருந்தார். பொதுச் செயலாளரும் அதுக்கு அடுத்த வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு நிகழ்வாக நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான கட்டமைப்புகள் உருவாகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்கல்ல, அணிகள் என்னாச்சு, அது என்னாச்சு, எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க, எல்லாத்தையுமே அறிவிச்சிருக்கிறாங்க முறைப்படி. இப்போ நாளைக்கு பொதுக்குழு நடக்க இருக்குது. அதுக்கு அடுத்து ஒவ்வொரு நிகழ்வாக இருக்கும். திருப்பியும் மக்கள் சந்திப்புகள் கூட்டங்கள் இருக்குது, தொடர்ச்சியாக மக்கள் சந்திப்பு பயணங்கள் இருக்குது. எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தன் வசம் வசப்படுத்துவதற்காக தமிழக வெற்றிக் கழகம் களமாடும்.
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி நாங்களுமே பொதுக்குழுவெல்லாம் நடக்க போகுது, விஜய் அவர்கள் வந்து எதை பத்தி பேச போறாருன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. குறிப்பா கரூர் சம்பவத்தை பத்தி பேச மாட்டாருன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா சிபிஐ விசாரணை எல்லாம் போயிட்டு இருக்கு, எதை பத்தி பேசுவார் அப்படின்ற சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி இப்போ நம்ம தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து ரீல்ஸ் பிரியர்கள் அப்படின்ற விமர்சனம் எல்லாம் நம்ம பாக்குறோம் பாக்குறோம் இல்லையா சார்? நிறைய பேர் எதிர்கட்சி தலைவர்களா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, கருத்துக்களை சொல்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இன்னைக்கு, அப்படிதானே?
ம்
தவறான கருத்துக்களை பதிவு செய்வதில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் தரப்புகள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்துக்கு வாசல்ல ஒரு பேனர் ஒன்றும் வைக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேருக்கு இன்ட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் போட்டு கணக்கு தெரியலை, தெரிஞ்சவங்க கால் பண்ணி சொல்லுங்கள், சிறப்பு பரிசுகள் உண்டுன்னு போட்டிருக்கிறாங்க. இது வலைதளங்களில் வருதா இல்லையா? இது தமிழக வெற்றி கழகத்தின்காரங்க போடுறாங்களா?
ம்
அதிமுக வைக்கக்கூடிய பேனர். ஏன் பதறீங்க?
ம்
ஜனநாயக உரிமை கருத்துக்கள் சொல்வதற்கு, கருத்தை சொல்வதற்கான ஒரு வடிவம் தான் அந்த ரீல்ஸ் எல்லாமே. இல்லாததை சொல்றாங்களா? நீங்க இல்லாததை சொல்லும்போது அவங்க எடுத்து முன் வைக்கிறாங்க. அன்னைக்கு நீங்க ஓடி போய் அழுதாரு இல்லை, இன்னைக்கு இப்போ அன்பில் மகேஷ் இன்னைக்கு ஏன் போய் எங்கேயுமே நிற்க மாட்டுறாரு? அதெல்லாம் பார்க்கணும்ல. ஏன் பள்ளியில் நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்து போடுறாங்கல்ல? நானூறு பிள்ளைகள் மயக்கம் போட்டு விழுந்தாங்கல்ல, போய் அழுதுருக்கணும்ல, உதயநிதி போயிருக்கணும்ல, ஏன் போகலை?
ம்
அப்போ ஜோடிக்கப்பட்டு ஒரு நிகழ்வை நீங்க நடத்துறீங்கன்றத ரொம்ப திட்டவட்டமா தெரிய வருது. மக்கள் இன்னைக்கு அத்தனையுமே பார்க்குறாங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள் அதை எடுத்து உடனே உடனே பகிர்றாங்க.
சரி சார். ஆனா இப்ப புதுக்கோட்டையில மாவட்ட செயலாளர் வந்து ஆஹ் அவர் சைக்கிள்ல போய் வந்து விளம்பரம் தேடுறாரு, ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தா மக்கள் வந்து எவ்வளவு நாளைக்கு இதெல்லாம் ஆதரிப்பாங்க அப்படின்றத பாக்க சொல்லி கருத்துக்கள் வருது.
ஓ, உதயநிதி இங்கே சைக்கிளில் போனால் அது வந்து வந்து ஆட்சியும் அதிகாரத்தையும் வந்து மேலோங்க செய்கிறதுக்கு, சமூக நீதியை பாதுகாக்கிறதுக்கு, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்கு, இருக்கக்கூடிய சாதிய ஆணவத்தை தட்டி கேட்கறதுக்கு.
ம் ம்
ஆனால் தம்பி பர்வேஸ் அவர்கள் வந்து சைக்கிளில் போனது வந்து ரீல்ஸ் ரீல்ஸுக்கான மோகம் மோகமாக நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
இந்த இந்த ஐடிவிங்க தயவு செஞ்சு நீங்கள் நம்பாதீங்க.
ம்
உங்களுக்கு ஐடிவிங்க கை கொடுக்க போகிறதில்ல. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும் ஆதாரத்தை எடுத்து போடுறாங்க. நீங்கள் ஆதாரத்தை எடுத்து போடுங்க, அதை மக்கள் நம்புவாங்க. நாம் எந்த கருத்துக்களை சொன்னாலும்
சார், விஜய் மாதிரி பண்றாரு, விஜய் மாதிரி பண்ணணும்னு போயிட்டு vijaya baskar அவர்கள் புது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ மாதிரி அவர் போன வாரம் போனாரு, அவரை பார்த்தே காப்பி அடிச்சு பர்வேஷ் வந்து செய்யறாரு. அதுவும் எந்தவித அறிவிப்பும் இல்லாம, அறிவிப்புனா இப்ப பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா? ஒரு சைக்கிள் ரேலி எல்லாம் பண்றாங்கன்னா போலீஸ் கிட்ட ரேலிக்கான பெர்மிஷன் வாங்கணும். இது எல்லாமே வந்து தவெகவோட மாவட்ட செயலாளர் வாங்கல அப்படின்றப்போ போலீஸ் நடவடிக்கை எடுக்க தானே செய்வாங்க. நடவடிக்கை எடுத்த பின்னாடி ஒடுக்குறாங்க, எங்க கார்னர் பண்றாங்கன்னு சொல்றது எந்த நியாயம்?
நீங்கள், நான் இப்போ என்ன சொல்கிறேன், வ வழக்குகள் போடுங்க, வழக்குகள் போடுங்க.
ம்
சகோதரர் பர்வேஸுமே ஒரு வழக்கறிஞர் தான், புரியுதுங்களா?
ம்
அதெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் தைரியமான ஆட்கள் தான். அவர் ஆல்ரெடி மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் தான்.
அப்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
அவருக்கு அதெல்லாம் தெரியாதா? முறைப்படி வாங்கியிருக்கணுமா என்னன்றது?
வாங்கலையே.
அப்போ அதுதானே இங்க கேள்வி.
வாங்கலன்றத காவல்துறை அதிகாரப்பூர்வமா சொல்லட்டும், அவர் மீது வழக்கு போடட்டும். அதை சந்திப்பதற்கு போட்டு அதை சந்திப்பார்.
வழக்கு போட்டிருக்காங்க சார்.
அவரே ஒரு வழக்கறிஞர் தான் சொல்றேனே.
அதுதான் கண்டிப்பா சார், வழக்கறிஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வந்து மீறக்கூடாது இல்லையா?
கார்ல போறதை நிறுத்துறீங்கல்ல, கார்ல போறதை நிறுத்தினதுக்கு அப்புறம் தானே அவர் சைக்கிள்ல போறாரு.
மத்த எல்லாரும் வண்டியில போறாங்க சார். இவர் வேணும்னே விஜய் அவர்களுடைய ஸ்டைல ஃபாலோ பண்றேன்ட்டு சைக்கிள்ல போறாரு, Reels மோகம்னு இதைத்தான் சொல்றாங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன், இது தமிழகத்துல மிகப்பெரிய இந்த நான் என்ன சொல்றேன்னா, தமிழகத்து தமிழ இப்போ அமைச்சர் நேரு செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியில வந்திருக்கு, அதை பத்தி பேசுங்க.
ம்
என்ன எஸ்ஐஆர்ன்ற பேர்ல மக்களை திசை திருப்பும் வகையில திமுக தரப்புல ஒரு கூட்டத்தை அரங்கேற்றிருக்கீங்க, ஏன் அது அரசு தரப்புல முன்வைக்கல?
அத பத்தி பேசணும் தான் சார், யாரும் இதை பேசாம நிராகரிக்க போறது இல்ல.
இல்ல நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் பேசுங்க. அவர் சைக்கிள்ல ஒரு மாவட்டத்துல ஒரு மாவட்ட செயலாளர் சைக்கிள்ல போனதுதான் இங்க தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸான்னு கேட்கிறேன்.
இப்போ நீங்க இதை மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லல சார், ஒரு தவெக கட்சியோடைய பொறுப்புல இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம பெர்மிஷன் வாங்கிட்டு போகணுன்ற அந்த ஒரு விஷயத்த மறுத்துட்டு நான் வழக்கறிஞர் தான்.
பர்மிஷன் வாங்கிட்டு வச்ச கொடி கம்பங்களை எல்லாம் விட்டுட்டீங்களா?
ம் ம்
விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பங்கள்லாம் பர்மிஷன் வாங்கிட்டு தானே வச்சது, அதை எப்படி நைட்டோட நைட்டு அகற்றுனீங்க?
இப்போ நீங்க அதை கடந்து போகணும்னு சொல்லிட்டு இதையும் இப்ப கடந்து போறீங்களா? இப்போ இதுக்கு ஏதாவது தலைமையில இருந்து கண்டிப்பாங்களா?
இல்ல நான் என்ன கேட்கிறேன், அனுமதி வாங்க இப்பவும் சொல்றேன், நான் முதவே இதுக்கு பதில் சொல்லிட்டேன் ஸ்வேதாக்கு. அவர் மீ அவர் செய்த தப்புன்னா நீங்க வழக்குகள் போடுங்க, சந்திப்பாரு, அவரும் ஒரு வழக்கறிஞர் தான் தெளிவுபடுத்திட்டேன்.
வழக்கறிஞர் தான் சார்.
அதையும் தாண்டி நீங்க அதை பேசும்போது
இப்ப வழக்கு போட்டிருக்கிறாங்க சார். நான் என்ன கேக்குறேன், இப்ப தலைமையில இருந்து கூப்பிட்டு கண்டிப்பாங்களா, இந்த மாதிரி பண்ணாதீங்க, பெர்மிஷன் வாங்குங்க? இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, தொண்டர்களை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும், அதை போலீஸ் தான் கட்டுப்படுத்தி இருக்கணும்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க இல்லையா? அப்ப தலைமையில இருந்து தன்னுடைய கட்சி நிர்வாகியை கட்டுப்படுத்த முடியாதான்ற கேள்வி வருது இல்லையா?
அப்படிலாம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இங்க யாரும் கட்டுப்பாடை மீறினவர்கள்லாம் இல்லை. அவர் தொடர்ச்சி எதுக்கு
உம் அப்ப இது மீறல் இல்லையா? இந்த மாதிரி பெர்மிஷன் வாங்காம போறது மீறல் இல்லையா?
இல்லை, அதை தான் சொல்றேன். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் திமுக பண்ணிக்கிட்டு இருக்குது. எல்லா பண்ணிட்டீங்களா?
திமுகக்கு மாற்று தானே நீங்க சொல்றீங்க, திமுகவுக்கு மாற்றான கட்சி தானே நீங்க
யாருக்கு சைக்கிள்ல போனதெல்லாம் ஒரு பெரிய சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய பிரச்சனையான்னு கேட்கிறேன்.
சார். அது எப்படி சார் பப்ளிக்ல இந்த மாதிரி பெர்மிஷன் வாங்காம ஒரு ரேலி போறது தப்பு இல்லையா?
ஏத்துக்கவே முடியாது. யாருக்கு?
ரேலி வந்து பெர்மிஷன் வாங்கணும்ன்றது முறையான விஷயம் கிடையாதா?
அதாவது ஒரு பத்து வயசு பொண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்துருச்சு, ஆறு மாசமா அவங்க அம்மா அலையிறாங்க, அவங்களால வழக்கு பதிவு செய்ய முடியல.
ம்
இது தமிழ்நாட்டுல ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்ன, ஞானசேகரன்ற ஒருத்தன் ஞானசேகரன்ற ஒருத்தன் தொடர்ச்சியா உங்களோட அமைச்சரோடவே பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
எப்படி இதை ஏத்துக்கொள்ளணும்னு யாரும் சொல்லல.
பிரியாணி வரதும் பிரியாணி சாப்பிட்றதும் போறதும் எல்லா நிகழ்வுகளும் நடக்குது. ஏற்கனவே அவன் குற்றவாளி பட்டியலில் உள்ளவன் நீங்க தான் சொல்றீங்க. என்ன, அவன் வரான், விசாரிக்கப்படுறான், வீட்டுக்கு அனுப்பப்படுறான், திருப்பி அழுத்தத்தின் காரணமாக திரும்ப கைது செய்யப்படுறான், கை கால் உடைக்கப்படுது இல்லையா? இதையெல்லாம் மக்கள் ஏத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு மாணவிக்கு பிரச்சனை நடந்திருக்கு, இதெல்லாம் ஏத்துக்கணும், இதெல்லாம் கடந்து போயிடணும். நானூறு பிள்ளைகள் மயக்கம் இல்ல, நானூறு பிள்ளைகள் நானூறு பிள்ளைகள் என்ன மயக்கம் வந்து மருத்துவமனையில் அனுமதிச்சிருப்பாங்க.
யாரும் கடந்து போகல சார், இங்க எல்லாருமே விஜய் அவர்கள் கூட கண்டனம் வச்சிருக்கிறாரு தான். ம்
இவர் இப்போ போய் அழுக அழுக வராது அன்பில் மகேஷ் அவர்களுக்கு, அதெல்லாம் கடந்து போயிடணும்.
ம்
ஆனா இவர் சைக்கிள்ல போனது இந்த தேசத்தினுடைய குற்றம்.
சார் நீங்க அதை எப்படி குற்றம்னு சொல்றீங்களோ இதையும் குற்றம்னு சொன்னா இங்க பிரச்சனை இல்லை. அதை மட்டுமே சொல்லிட்டு இங்க தப்பே இல்லை, இது மட்டும் பெரிய விஷயமா அப்படின்னு கேக்குறதானே கேக்குறோம்.
ஸ்வேதா, நான் அதை தான் முதவே சொல்லிட்டேனே, நான் முதவே சொன்னேனா இல்லையா?
இப்போ ஊடகவியலாளரா நான் அதையும் கேள்வி கேட்கிறேன், இதையும் கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து அது ஏன் சொல்லல?
கேள்விக்கு பதில் அவர் செஞ்ச தவறுனா அதுக்கு வழக்கு போடுங்க, சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வோம், புரியுதுங்களா? அவர் தலைமை கூடவே இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் இப்போ இல்லை, மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே மாமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாரு. அவருக்கு தெரியாதது இல்லை, பாப்பாருன்னு நான் சொல்லிட்டேன், அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் சொல்ல போறீங்க திமுக தரப்புல இருந்து?
இப்போ திமுக தரப்புல இருந்து விளக்கம் கேட்டிருக்காங்க இல்லையா சார்? அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நம்ம திமுக அரசை வந்து
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு இருபத்தஞ்சு லட்சம் எவ்வளோன்னு கூட்டிக்கிட்டு இருக்காங்களா?
இல்ல சார், இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய கண்டனத்தெல்லாம் எல்லா கட்சிகளும் எதிர் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
வழக்கமா எல்லாத்தையும் பிடிச்சி தான் சுடுவீங்க, வழக்கமா எல்லாத்தையும் பிடிச்சி தான் சுடுவீங்க. இந்த மூணு பேரை மட்டும் எப்படி காலில் சுட்டு பிடிச்சிருக்கீங்க?
ம் ம் ஏன் இப்ப சுட்டு பிடிச்சது எதுக்கு பிடிச்சீங்கன்னு கேட்க வரீங்களா? எதுக்கு அவ்வளவு சீக்கிரம் பிடிச்சிட்டீங்கன்னு கேக்குறீங்களா?
இல்ல இல்ல, இதெல்லாம் காமெடியா இருக்கு. மக்கள் எப்படி நம்புவாங்க? இதெல்லாம் ஒண்ணுமே புரியவே இல்லை எனக்கு.
ஓ, இது டவுட்டா?
மூணு பேருமே சுட்டு மூணு பேர் மூணு பேருமே காலில் சுட்டிருக்காங்களா, மூணு பேருமே பிடிச்சிட்டாங்களாம்.
ம் ம்
வழக்கமா நாட்டு வெடிகுண்டு அவங்க போட்டாங்க, அருவாள் எடுத்து வெட்டிட்டாங்க. அதாவது அருவாளை எடுத்து
இப்ப நடவடிக்கையை வந்து நீங்க தப்புன்னு சொல்றீங்களா, இல்ல நடவடிக்கை எடுத்ததுல உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்றீங்களா?
என் தங்கச்சிக்கு ஏன் அந்த துயர சம்பவம் நடந்தது, பாதுகாக்க தவறுனது யாருன்னு கேட்கிறேன்.
கண்டிப்பா இது வந்து தவறான ஒரு விஷயம் தான்.
அதுக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் இதை விமர்சிக்கிறோமா அதை விமர்சிக்கிறோமா இல்லை, அவங்களுடைய ஆட்சியில இங்க பாதுகாப்பற்ற நாடா இருக்குன்றதை நீதிமன்றம் கேள்வி கேட்டுதா இல்லையா? கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லையா? சாதிய அணு ஆணவ படுகொலைகள் ஏன் தொடர்ச்சியாக அங்கே தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்டதா இல்லையா?
கேள்வி.
ஆமாவா இல்லையா? மறுக்கிறீங்களா? அப்போ உங்களுடைய ஆட்சியினுடைய ஆம் அவல நிலை எப்படி இருக்கு?
ம்
அதையெல்லாம் பேசுறதுக்கு தயாராகவே இல்லையே. போதையை வழிந்தோடிக்கிட்டு இருக்குது. அயல் நாட்டு போதைப் பொருட்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைச்சிட்டு இருக்குது. முதல்வர் அன்னைக்கு எடுத்துட்டு போனார்ல குட்கா, இன்னைக்கு கிடைக்கலையா? அங்க விலை கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு அவரால் எடுத்துட்டு போக முடியலன்னு நினைக்கிறேன் சட்டமன்றத்துக்கு.
ம் யாரு யாரு சார்? ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா, ஏற்கனவே எடுத்துட்டு போனாரு. அவர் எடுத்துட்டு போனதுக்கப்புறம் தடை பண்ணி கொஞ்சம் இதுவாயிடுச்சு. இப்போ விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க. அன்னைக்கு மலிவா இருந்ததுன்னு வாங்கிட்டு போயிட்டாரு.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குன்றதுனால வாங்க முடியலன்னு நினைக்கிறேன்.
சரி சார், இப்போ கரூர் சம்பவத்திற்கு பின்னாடி இப்போ விஜய் அவர்களினுடைய அடுத்த கட்ட பரப்புரை வந்து நடக்குமா, இல்ல எப்படி நடக்கும், அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்து முன்வைக்கப்படுது.
நிச்சயமாக நடக்கும், நிச்சயமா நடக்கும். மக்கள் சந்திப்பு இருக்கு, பரப்புரை இருக்கு. நிச்சயமா மக்களை வந்து சந்திப்பாரு. எல்லா தொகுதிக்கும் திட்டமிட்ட மடிவு நேர்ல வருவாரு, பாப்பாரு, பேசுவாரு.
சார், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல வந்து கோவத்துல இருக்கிறாரு. பவர்ஸ் எல்லாத்தையும் வந்து இப்போ டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. ஒரே இதுல பவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தான் விஜய் அடுத்த நிலையில இருந்தாரு. இப்போ வந்து நிர்வாக குழு அமைச்சு எல்லாருக்குமே வந்து அந்த விஜய் அவர்கள் கூட ஒரு ஆக்சஸை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்கன்ற தகவல் எல்லாம் வருது. அதை பத்தி சொல்லுங்க.
உங்களுக்கு சொன்னாரா தளபதி ஃபோன் பண்ணி?
எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லல சார், எங்களுக்கு ஒரு பத்திரிகையா எங்களுக்கு வந்த தகவலை உங்ககிட்ட நாங்க கேக்குறோம். உங்களுக்கு அந்த மாதிரியான தகவல்கள் எதுவும் வந்ததான்னு.
இல்லை, அதான் சொல்றேன், நீ இந்த மாதிரி தகவல் தகவல் வந்தது அப்படின்னு சொல்லி அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
தகவல் நாங்க அப்படி சொல்லல சார், நீங்க தான் தகவல் வந்து தகவல் தகவல் நீங்க தான் சொல்றீங்க.
இல்லை இல்லை, பொதுச் செயலாளர் அவர்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு, புரியுதுங்களா?
கட்டமைப்புகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குமே அதுக்கான வெளி அதற்கான வெளியீடுகளுமே பொதுச் செயலாளர் தான் நேற்று வரைக்கும் முந்தா நாள் வரைக்கும் அலுவலகத்தில் நேற்று முந்தா நாள் அதுக்கு முந்தா நாள் தொடர்ச்சியாக அவர் தான் நின்று எல்லா வேலைகளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட அதிகாரம் இல்லைன்னா எப்படி பண்ண முடியும்? சும்மா அதெல்லாம் கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி, அதெல்லாம் உண்மைத்தன்மை இல்லாத ஒரு செய்தின்னு சொல்கிறேன்.
ஓகே சார், இப்ப மீனவர்களுக்காக ஆஹ் போன்ற விஷயங்கள், எஸ்ஐஆர் போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் வந்து விஜய் அவர்கள் அறிக்கை விட்டிருந்தாரு. எஸ்ஐஆர்ல வந்து மற்ற கட்சிகள் எல்லாருமே வந்து பங்கு பங்கு பெற்றிருந்தாங்க. ஏன் வந்து விஜய் அவர்களுக்கு தவெகவுல இருந்து வரல அப்படின்னு சொல்லி கருணாஸ் அவர்கள் எல்லாம் வந்து அவருடைய கருத்தை நீங்க பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. அதை பத்தி சொல்லுங்க சார், அவருடைய கருத்தை பற்றி.
கருணாஸ் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்திட்டு முந்தா நாள் தான் ஜெயிலில் இருந்து வந்தார் தமிழக மக்களுக்காக. சரிங்களா? தக்க தமிழக மக்களுடைய நலனுக்காக தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கார். தொடர்ச்சியாக ஜெயிலில் தான் இருப்பார். தாம் வெளியில் வந்தாருன்னா மறுநாள் போராட்டம் நடத்திடுவார். வேற யாராவது பற்றி கேளுங்களேன். இவர் இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு வச்சுக்கிட்டு நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா?
ஏன் சார் அப்படி அப்படி எப்படி சொல்ல முடியும்?
என்ன மக்களுக்காக இந்த நாலரை வருஷத்துல என்ன பண்ணி இந்த நாலரை வருஷத்துல என்ன பண்ணீங்க?
அவரும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்திருக்கிறாரு. ம்
போன நாலு வருஷமும் நாலரை வருஷமும் திமுகவை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க சட்டசபையில. திருட்டு திமுகன்னு பேசுனதே நீங்க தான். திருடர்கள் கொள்ளைக்காரர்கள்னு பேசுனது நீங்க தான். கூவத்தூர்ல படுத்து கடந்துக்கிட்டு என்னென்ன வேலை அட்டூழியம் பண்ணது என் மூலியமா தான் நடந்ததுன்றதை பகிரங்கமா பேட்டி கொடுத்தது அவரு தான்.
சரி சார், ஆனா இப்ப வந்து அவர் வைக்கக்கூடிய கருத்தை பற்றி தானே நீங்க விவாதிக்கணும். அந்த கருத்தை பத்தி சொல்லுங்க.
யாருக்கு கருத்தை சொல்ற அளவுக்கு நீங்க ஆள் இல்லைன்னு சொல்றேன்.
அப்படி எப்படி நீங்க ஒரு ஆளை வந்து சொல்ல முடியும்? அவர் மக்கள் பிரதிநிதியாக இருந்திருக்கு இருந்திருக்கிறாரு.
இருந்தார், இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு இல்ல, பட் இருந்த ஒரு நபராக இருக்கிறாரு இல்லையா?
இல்ல இல்லாதவரை விட்டுருவோன்ற, இருக்கிறவரை பேசுவோம்.
சரி சரி, இப்ப ஏன் வந்து கலந்துக்கல அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்க கொடுக்கப்பட்டிருக்கு.
திமுக வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. எந்த வகையில நாடகம் ஆடுறாங்க? இல்ல திமுக இத அரசியல் செய்ய நினைக்கிறாங்க?
ஏங்க, கேரளா அரசாங்கம் ஒரு சட்டமன்றத்துல ஒரு தலைமைச் செயலகத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுதா இல்லையா? நிறைவேற்றுச்சு இல்ல? நீங்க நிறைவேற்ற வேண்டியதுதானே. தமிழக அரசு சார்ந்து இந்த கூட்டத்தை ஏன் கூட்டல? உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
ம்
ஏன் அப்ப இது நாடகம் ஆடுறது தானே? நீங்க அப்படி மக்களுடைய நலனா இருந்தா அரசு ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டியதானே? அன்னைக்கு மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு கூட்டத்தை கூட்ட முடிஞ்சிச்சு இல்ல உங்களால? அதுல தமிழக வெற்றி கழகம் பங்கெடுத்தது இல்ல, நிராகரிக்கல இல்ல. இப்பவும் என்ன எஸ்ஐஆர் நாங்க ஆதரிக்கல, இதனாலதான் எதிர்க்கிறோம்ன்றதை பதிவு பண்றாங்க. ஆனால் திமுக கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு தான் நாங்க வரல அப்படின்றத சொல்றாங்க. தமிழக அரசு அதை கூட்டியிருந்தா நிச்சயமா பங்கெடுத்திருப்பாங்க.
இப்ப நீங்க வந்து தேர்தல்ல வந்து எதிர்த்து போட்டிடுறீங்க அப்படின்றதுனாலே அவங்க கூட வந்து அவங்க கூப்பிடுற விஷயங்களுக்கு நம்ம போக கூடாது, அந்த மாதிரியான விஷயத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களா?
மும்மொழி கொள்கைக்கு அப்போ வந்து திமுகவை எதிர்த்து போ போட்டியிடாம திமுகவை எதிர்க்காம இருந்ததா தமிழக வெற்றி கழகம்?
அப்போதான் நீங்க சொல்றீங்களே சார், அப்ப நாங்க போனோம் இப்ப போகல அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க தான்.
அரசு நல்லா புரிஞ்சுக்கங்க, அது தமிழக அரசு சார்ந்த ஒரு கூட்டத்தை நீங்க கூட்டினீங்க.
அதுதான் தான் நானும் கேக்குறேன் சார்.
இது திமுக சார்ந்து பண்றீங்க.
இப்ப திமுக இப்ப திமுகன்ற ஒரு பார்ட்டி உங்களுக்கு ஆப்போசிட்ல இருந்து உங்களுக்காக எதிரா வந்து போட்டியிடுறாங்கன்றதுனால அவங்க கூப்பிட்ட ஒரு நிகழ்வுக்கு போக கூடாதுன்னு நினைக்கிறீங்களா
நல்லா திருப்பியும் புரிஞ்சுக்கங்க, அது அரசு சார்ந்த ஒரு முன்னெடுப்பா பண்ணாங்க. இது திமுக சார்ந்த ஒரு முன்னெடுப்பா பண்றீங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றேன்.
சார்? அதான் சார் நானும் கேக்குறேன். திமுகன்றது ஒரு பார்ட்டியா தானே நீங்க பார்த்து இப்ப போகலன்னு குறிப்பிடுறீங்க.
திமுக வேற, தமிழ்நாடு கவர்மெண்ட் வேற, அதை முத புரிஞ்சுக்கங்க.
அன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் நீங்க எல்லாத்தையுமே பண்ணுனீங்க, ஒரு தீர்மானம் போட்டீங்க.
அத அதே தான் சார் நானும் சொல்றேன். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை போடுங்க. சட்டமன்றத்துல நீங்க போடக்கூடிய தீர்மானம் திமுக திமுக போடக்கூடிய தீர்மானமா, தமிழ்நாடு கவர்மெண்ட் போடக்கூடிய தீர்மானமா?
தமிழ்நாடு கவர்மெண்ட் போடக்கூடியது.
அதைத்தான் நாங்க சொல்றோம்.
ஓகே.
அன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்ந்து நீங்க பண்ணீங்கல்ல, அதே மாதிரி பண்ணீங்கன்னா நாங்க எந்த தயக்கமும் இல்லாம வந்திருப்போம். ஆனா திமுகவுக்காக வர வேண்டிய அவசியம் இல்லைன்றதை ஐஆர்எஸ் அருண்குமார் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ஓகே, இப்ப அதிமுகவின் சார்பாக இப்ப கோவையில நடந்த அந்த மாணவிக்கு நடந்த அநியாயத்திற்கு எதிராக எல்லா கட்சிகளும் வந்து ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர்ல இருந்து எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. அதிமுக சார்பாக ஒரு முன்னெடுப்பாக அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இல்ல பெண்களுக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே வந்து கொடுக்குறாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இவர்கள் வந்து இப்பவும் சொல்றேன், இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு வர்றது தான் தமிழக வெற்றிக் கழகம். இன்னைக்கு நீங்க பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்தவங்க பொள்ளாச்சி மாணவிகளுக்கு என்ன என்ன கொடுக்க போறீங்க? என்ன கொடுத்தீங்க?
ம்.
அன்னைக்கு நீங்க தானே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்தீங்க. இங்க ரெண்டு பேருமே இப்படிதான் சொல்றோம், புரியுதுங்களா?
ம்.
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ட உங்களுக்கு ஒரு டேர்ம் வந்திருக்கு, அதனால நீங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அன்னைக்கு அவங்களுக்கு இருந்தது, அதனால எல்லா போராட்டங்கள்லையும் இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு கனிமொழி அக்கா வந்து போராடி இருக்கணும்ல.
சார், இப்போ இந்த விஷயத்தை பத்தி நீங்க அட்ரஸ் பண்ணுவாரு அப்படின்னு பொதுக்குழுவுல வந்து எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா பேசுவாங்களா இதை பத்தி? இப்போ கோவை மாணவிக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்கருத்தாக விஜய் அவர்கள் நாளைக்கு பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பொதுக்குழுல என்னென்ன பேசணுன்றதை அவர் முடிவு பண்ணியிருப்பார், அதை நிச்சயமாக பேசுவார், புரியுதுங்களா?
ம்.
இதை பேசுவாரா அதை பேசுவாரான்றதுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு கோவை மாணவியில் உள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் தன்னுடைய எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்கிறாரு.
எதிர்ப்புகளை மட்டுமே பதிவு செய்யறாரு. எப்போ இதுக்கான ஒரு நிர்வாகத்தை வந்து என்ன செய்யணும், அதுக்கு முன்னாடி இப்போ நாம் வந்தால் இந்த மாதிரியான திட்டங்கள் என்கிட்ட இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்வாரா?
ஆட்சிக்கு வரணும், ஆட்சியில் வந்த உடனே பண்ணுவார்.
அதெல்லாம் செய்ய மாட்டாரா?
அது தேர்தல் பரப்புரையில சொல்லுவார். அது என்ன, ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுல இரநூறு தொகுதி வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு முந்நூறு வாக்குறுதிகளை எங்களால் நிறைவேற்ற முடியாதுன்னு செய்தியா கொடுத்துட்டு, ஆனா வெளியில வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு போலியா நாடகம் ஆட மாட்டாருன்னு சொல்றேன்.
சோ சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. போலி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு நீங்க திமுக குற்றச்சாட்டுறீங்க.
ம்
அப்போ இவங்க சொல்லுவாங்களா? ஏன் சொல்லவே மாட்டாங்க?
நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க சொன்னீங்கல்ல, ம்
இப்ப எல்லா இடத்துலயும் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும்னு சொல்றீங்க. உறுதி செய்யறதுக்கு நீங்க என்ன சிக்கல், என்ன சிக்கல் இருக்கு?
அதை தான் சொல்றேன்.
இல்ல இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன செய்யணும் அது உங்களுக்கு தெரியுமா?
என்ன சிக்கல் இருக்குன்றது தெரியும், என்ன என்ன சிக்கல் இருக்குன்றது தெரியும்.
என்ன தெரியும் அப்படின்றத சொல்லலையே சார்.
என்ன இன்னும் இப்பவே ஸ்வேதாக்கு எல்லாத்தையும் சொல்லிடணும்.
எங்களுக்கு எனக்குன்னு இல்ல சார்.
ஆ
இப்போ விமென்ஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு விமென்ஸ் டே அன்னைக்கு விஜய் அவர்கள் பேசினதா இருக்கட்டும், எல்லா நேரமும் திமுக அரசுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. விமன் சேஃப்டி இங்க கொஸ்டினபிளா இருக்குன்றத சொல்றாரு. ஆனா என்ன சிக்கல் இருக்கு நடைமுறையில, என்ன சிக்கல் இருக்கு, இது இதுக்காக வந்து என்ன சொல்யூஷன் இருக்கணும்
நடைமுறையில என்ன சிக்கல்கள் இருக்குன்னு தெரியாதா ஸ்வேதாக்கு?
தெரியாது சார். சொல்லுங்க சார், நீங்க தான் சொல்லணும் சார்.
இல்ல, நடைமுறையில என்ன சிக்கல்கள்? உங்களுடைய அதிகாரம் தான் இங்க பிரச்சனையாவே இருக்கு. அதிகாரத்தை அதிகாரத்தை சரியா உபயோகப்படுத்துங்க, சட்டத்தை கடுமையாக்குங்க, தண்டனையை கடுமையாக்குங்க.
அதிகாரம் மட்டும்தான் இங்க பிரச்சனையா? ம்.
அப்ப அடுத்தவனுக்கு பயம் வருமா இல்லையா? காசை கொடுத்தா வெளியில வந்துடலான்ற மனநிலையில தானே இன்னைக்கு அத்தனை பேரும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான்.
ம்.
அந்த மனப்போக்கை மாத்துங்கன்னு சொல்றோம்.
ஒரு பெண்ணும் தன்னுடைய அம்மாவும் தனியா வராங்க திருவண்ணாமலைக்கு. ஆனா காவல்துறையினரால பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகப்படுறாங்க. ஆமாவா இல்லையா? இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நடந்ததா இல்லையா?
ஆமா,
ஒரு மாசத்துக்குள்ள அது பெரிய தண்டனை தான் அவங்களுக்கு.
சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க அந்த இரண்டு காவலர்களும். தண்டனைன்னு சொல்லல சார், இப்ப சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, பதவியில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு கைதும் செய்யப்பட்டிருக்காங்க.
அவனை கைது பண்ணிருக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க மேம்போக்கா எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா அன்னைக்கு பென்னிக்ஸுக்கும் ஜெயராஜுக்கும் ஒரு நீதி உங்க ஆட்சியில, இன்னைக்கு அஜித்குமாருக்கு வேற ஒண்ணு.
ம்.
எப்படி போய்கிட்டு இருக்கு? இன்னைக்கு அஜித்குமாரை மட்டும்தானே ஃபோக்கஸ் பண்றோம். நீங்க ஆட்சிக்கு வந்து நாலு இருபத்தி நான்கு பேர் அதுக்கு அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அத்தனை பேருக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? அத்தனை அதிகாரிகளும் தூக்கி உள்ள வைக்கணுமே, வச்சுட்டீங்களா?
ம்.
பென்னிக்ஸுக்கும் ஜெயராஜுக்கும் நடந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காங்களா இல்லையா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துருச்சுன்ற அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கும் போது நீங்க ஓடுனீங்களா இல்லையா பாக்குறதுக்கு? இன்னைக்கு அத்தனை பேருக்கும் அதிகாரிகளுக்கெல்லாம் எப்படி பதவி அதிகரிச்சு கொடுத்துருக்கீங்க, பதவி உயர்வு கொடுத்துருக்கீங்க? அப்போ மக்களை ஏமாத்த தானே செய்றீங்க.
ம்.
ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறீங்க. அதை களையறதுக்காக அண்ணா வந்திருக்கிறாருன்னு சொல்றோம்.
ஓகே சார், இப்போ மக்கள் கிட்ட கரூர் சம்பவத்திற்கு பின்னாடி மக்கள் தவெக மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, எதிர்பார்ப்புகள் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீங்க சொல்லுங்க, ஒரு ஜேர்னலிஸ்டா அன்னைக்கு இருந்த மதிப்புக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்புக்கும் அவருக்கு குறைஞ்சிருக்கு, ஏறி இருக்குன்றத சொல்லுங்க.
பிறகு ம். இல்ல, நீங்க இப்ப அனலைஸ் பண்ணிருப்பீங்க, தவெக கட்சியில இருந்து நீங்க மக்கள் கிட்ட அணுகிருப்பீங்க இல்லையா? அப்போ நீங்க என்ன?
தமிழக வெற்றி கழகத்தை தமிழகம் முழுக்க இன்னைக்கு வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஏதோ அசம்பாவிதங்கள் நடந்திருக்குன்றதை மக்களால் உணர முடியுது. அதனால் மக்களினுடைய செல்வாக்கு இன்னைக்கு அவருக்கு அதிகரிச்சிருக்கு.
ம்.
அது ஒரு பெரிய பத்திரிகையாளரே வந்து இன்னைக்கு ஏற்கனவே ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் சொல்லிக்கிட்டு இருந்தவர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இன்னைக்கு இருபது சதவீதம்ன்றதை நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்றதுக்கு மனநிலைக்கு வந்துட்டார். அப்போ அவர் அன்னைக்குமே இருபது சதவீதம் இருந்தது சொன்னார். ஆனால் நான் இதை ஏற்றுக்கலை, என்ன ஆறு டு எட்டு சதவீதம் தான் நான் சொல்கிறேன்னாரு. இன்னைக்கும் அதே இருபது சதவீதம் அவருடைய கருத்து கணிப்பில் இருக்கும்போது இப்பவும் சொல்கிறோம். நான் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருபது சொன்ன அவருக்கு பதினெட்டுலேருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி அடிப்படையிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நிச்சயமா உயர்ந்து தான் இருக்கு.
ம்.
மக்களுடைய மனநிலையில மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்காருன்னு சொல்றேன்.
ஓகே சார், நாளைக்கு பொதுக்குழுல என்ன பேச போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்கள் மத்தியில வாக்கு அதிகரிச்சிருக்குன்னு சொல்றீங்க. சோ தேர்தல் களத்திலையும் மக்கள் எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க நேரத்தை ஒதுக்கி எங்க கிட்ட பல தகவல்களை கொடுத்ததுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.